அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை என்பது இயற்கையில் ஒரு வட்டம் போல. கீழே இருப்பவர்கள் மேலே வருவார்கள், மேலே இருப்பவர்கள் கீழே வருவார்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், இன்றைக்கு நம்மை நாமே உயர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம். யாரும் நம்மை உயர்த்துவார்கள், பாராட்டுவார்கள், நமக்கான உதவிகளை செய்து கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்காமல் உங்களையே நீங்கள் மன உறுதியோடு, தன்னம்பிக்கையோடு, எதையும் என்னால் செய்ய முடியும் என்கிற தன்னம்பிக்கையோடு நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் உங்களுக்கு ஒரு மன உறுதி ஏற்பட்டு நினைத்த காரியத்திலே வெற்றியை அடைவீர்கள். நாலடியாரில் ஒரு அருமையான பாட்டு இருக்குது. நன்னிலை கண் தன்னை நெருப்பானும் தன்னை நிலை கலக்கி கீழிடுவானும் நிலையினும் மென்மேலும் உயர்த்தி நிற்பானும் தன்னை தலையாகச் செய்வானும் தான். நாம் நினைத்தால் நம்மை உயரமாக வைத்துக்கொள்ள முடியும். மனதுடைந்து போனால் நம்மை கீழாக நாம் வைத்துக்கொள்ளவும் முடியும். நம்மை உயர்வாக வைத்துக்கொள்வதும் நம்மை நாமே கீழாக நினைத்து கொள்வதும் எல்லாம் நம் மனதின் கண் தான் உள்ளது. ஆகவே பிறரிடமிருந்து எந்த ஒரு உபாயத்தையும் எதிர்பார்க்காமல் தன்னம்பிக்கையோ வெற்றியோ தைரியமோ நம்மை நாமே செதுக்கிக் கொள்வதில்தான் வெற்றி அடைந்திருக்கிறதே தவிர யாரையும் நம்பியும் அல்ல. இந்த நாலடியார் பாட்டு இந்த அருமையான கருத்தை சொல்கிறது. உங்களுக்கு நீங்களே உயர்வு தரவில்லை என்றால் வேறு யார் தருவது? உங்களுக்கு நீங்களே மனதைரியம் சொல்லவில்லை என்றால் வேறு யார் தருவது? சிந்தித்து பாருங்கள்.